புரத்தில் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க வந்த தருமபுரம் ஞானாம்பிகை யானை வயல்வெளியில் பம்புசெட் தண்ணீரில் உருண்டு புரண்டு ஆனந்த குளியலிடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சால்புரம் கிராமத்தில் திருஞான சம்பந்தர் இறைவனுடன் ஐக்கியமான உலக புகழ் பெற்ற சிவலோக தியாகராஜ சுவாமி ஆலயமாக அமைந்துள்ளது இந்த ஆலயத்தில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு தருமபுரம் ஆதினம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிய ஞான சம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகள் கடந்த பதினோராம் தேதி தருமபுரம் மடத்தில் இருந்து சொக்கநாத பெருமானை எழுந்தருள செய்து யானை குதிரை அடியார்கள் படைசூழ பாத யாத்திரை ஆச்சால்புரம் சென்றடைந்தார் பாத போது தர்மபுர ஆதின மரத்தில் உள்ள ஞானாம்பிகை யானையும் பாத யாத்திரையில் கலந்து கொண்டு ஆச்சார்புரத்தில் தங்கியுள்ளது இன்று ஞானாம்பிகை யானை ஆச்சார்புரத்தில் வயல்வெளியிலுள்ள ஒரு பம்பு செட்டில் தண்ணீரில் உருண்டு புரண்டு ஆசை தீர ஆனந்த குழியில் செய்தது இதனை அருகிலிருந்த பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர் இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது